கோவை பிரேம் எம்.எம்.ஏ அகாடமி சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான கலப்பு தற்காப்பு கலை போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை குனியமுத்தூர் பகுதியில் செயல்பட்டு வரும் பிரேம் எம்.எம்.ஏ அகாடமியில் பாக்ஸிங், ஜூடோ, கராத்தே, சிலம்பம் என பல்வேறு கலப்பு தற்காப்பு கலைகளை அனுபவம் வாய்ந்த பயிற்சியாளர்களை கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து வருகின்றனர். இந்நிலையில் மாநில அளவில் ஓபன் கலப்பு தற்காப்பு கலைக்கான போட்டி கோவை நேரு தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் பிரேம் எம்.எம்.ஏ பயிற்சி மையத்தின் நிறுவனர் பிரேம் மற்றும் செயலாளர் ஆனந்த் ஆகியோர் தலைமை தாங்கினர். சிறப்பு விருந்தினராக நேரு தொழில்நுட்ப கல்லூரியின் தலைமை செயல் அதிகாரியும் செயலாளரும் ஆன கிருஷ்ணகுமார் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பிரேம் அகாடமியின் பிராங்க்லின் பென்னி, கல்லூரியின் முதல்வர் சிவராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில் கலப்பு தற்காப்பு கலைகளாக கராத்தே, பாக்ஸிங், ஜூடோ, மொயத்தாய், சிலம்பம் என பல்வேறு கலைகளை மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் செய்து அசத்தினர். தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். இறுதியாக போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
வணக்கம், என் பேர் பிரேம்குமார், பிரேம் எம்.எம்.ஏ அகாடமியோட ஃபவுண்டர். நம்ம கிளாஸ் பார்த்தீங்கன்னா குனியமுத்தூர் அண்ட் கோயம்புத்தூர் ரெண்டு இடத்துல நம்ம கிளாஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு வந்து இந்த நம்ம தற்காப்பு கலையோட தற்காப்பு கலையோட விழிப்புணர்வுக்காண்டி இந்த நம்ம இந்த டோர்னமெண்ட் நடத்தியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து ஓவராலாக ஒரு அறுநூறு ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபது டிஸ்ட்ரிக்ட் பக்கம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இதோட நோக்கமே முழுசு என்னென்னா தற்காப்பு கலை பற்றி இந்த ம மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி தான் இந்த டோர்னமெண்ட்டே ஆர்கனைஸ் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா judo, boxing, taekwondo, karate, கூடோ, எம்எம்ஏ இதெல்லாம் எல்லா மார்ஷல் ஆர்ட்ஸ்லேருந்து வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இது சப்போர்ட் பண்ண எல்லா மாஸ்டர்ஸுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். செவன்லேருந்து எபோ எயிட்டீன் வரைக்கும் நம்ம நடத்துகிறோம். அதாவது கேட்டகரியில் நடத்துகிறோம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே நடத்துறாங்க. இதில் வந்து வயசானவங்க சிக்ஸ்டீன் ப்ளஸ் சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸும் கூட வந்து ப்ரைடு பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட திறமை வெளிப்படுத்துகிறாங்க. இப்போ தற்காப்பு கலை பார்த்தீங்கன்னா இருக்க மக்களுக்கு வந்து இந்த புரிதல் இல்லை. அதை வந்து அவங்களுக்கு கொண்டு சேர்க்கணும் வகையில் தான் நம்ம இந்த டோர்னமெண்ட் நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்கோம். இதற்கு உறுதுணையாக இருந்த மாஸ்டர்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் எல்லாம் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேரு இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி இந்த வருஷம் இந்த பெரிய ஈவெண்ட் ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதோட அகாடமி, பிரேம் அகாடமி தான் இது இந்த ஈவெண்ட் இங்கே ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு டிசைட் பண்ணி, நம்ம ஃபிசிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு தான் இதோட இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த பிரமாதமாக இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இங்கே கொண்டாடிட்டு இருக்கு.
So Nehru institute of technology எனது இந்த பிரேம் எம்எம்எஸ் அகாடமியோட சேர்ந்து இந்த சாம்பியன்ஷிப் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த இது ஒன் டே காம்படிஷன். இதில் வந்து சிலம்பம், கிக் பாக்ஸிங் மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். It is a state level event. So இதில் செலக்ட் ஆகிறவங்க அடுத்து நேஷனலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு குழந்தைகள் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி கலந்து விளையாடிட்டு இருக்காங்க. மிகவும் உற்சாகமாக இருக்காங்க. முக்கியமாக அவங்கள சப்போர்ட் பண்ணுற பேரண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. அனைவருமே வந்து இதை சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணி கொடுத்த நம்ம management, Nehru group of institution management, அவங்களுடைய C E O and secretary doctor Krishnakumar சாருக்கும், பிரேம் அகாடமி அவங்களுக்கும், அண்ட் then எங்களுடைய physical education department physical director Marimuthukumar அவருக்கும் மற்றும் அடுத்து ஆசிரியர்கள் இங்கே வந்திருக்கிறவங்களுக்கும் பேரண்ட்ஸுக்கும் எங்களுடைய நேரு இன்ஸ்டியூட் டெக்னாலஜி சார்பாக மனமார்ந்த நன்றி. Thank you.